தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோயிலுக்கு போயிட்டுங்க சாமி கும்பிட்டு போட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது வெளியே இருக்கக்கூடிய இந்த யாசகம் வாங்குறவங்களுக்கு நம்ம பிச்சை இடுறது சரியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. தர்மம் செய்வது என்பது ஒரு நற்பண்புகள் இல்லாதவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் முடிந்து வழங்கிய அவர்கள் மகிழ்ச்சிக்குள்ளாகும் அரிய பண்பாகுங்க. கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசித்துட்டு மனம் நிறைந்து அருள் பெற்று திரும்பும்போது அந்த நிறைவின் யாகம், அதாவது யாசகம் கேட்போருக்கு இயன்ற அளவு தர்மம் செய்வது இயல்பாக ஏற்பட்டுவிடும். ஓட்டலுக்கு போய் நாம் காசு செலவழித்து சாப்பிட்டு விட்டு அந்த சேவைக்காக சம்பளம் வாங்கும் சர்வருக்கு நாம் டிப்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அது வயிறு நிறைந்து விட்ட மகிழ்ச்சியால் தானே. நம்ம திருப்தியாக சாப்பிட்டு நம்மளை நல்லா சப்ளை பண்ணாங்க, நம்ம கூப்பிட்ட நேரத்துக்குலாம் வந்து எல்லாமே செஞ்சு அப்படின்னா அந்த பையனுக்கு நம்ம ஒரு 10 ரூபா கொடுக்குறோம் இல்லையா. அதுபோல் சிலர் கோயிலுக்கு போகும் முன் பிச்சைக்காரர்களுக்கு தர்மம் செய்து விடுவார்கள். இறைவனை தரிசனம் பண்ண விட்டு அதன் பின்பு தர்மம் செய்தால் நாம் சேகரித்து கொண்டு வரும் அருள் அந்த தர்மம் வழியாக நம்ம கைவிட்டு போய்விடும் என்றும் சிலர் வந்து கூறுவாருங்க. சிரிப்பு தான் வருகிறது. தர்மம் செய்வது என்பது தீர்மானித்து கொண்ட பிறகு முதலிலேயே போட்டால் என்ன, அப்புறமா தான் போட்டால் என்ன, இந்த தர்ம சிந்தனை இறைவனுடைய அருள் நிலைத்து நிற்குங்க. அதனால் இறைவனை வழிபட்ட பிறகு முன்னாடி போடணுங்க, பின்னாடி போடணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து போட்டோம்னா நம்ம கடவுளிடம் வேண்டின அருள் அத்தனையுமே அந்த பிச்சைக்காரர்களுக்கு போயிடுமே அப்படின்றலாம் நினைக்க வேண்டாங்க. ரெண்டும் ஒன்று தாங்க. நீ முன்னாடி போட்டுட்டு போனாலும் ஒன்று தான், சாமி கும்பிட்டு போட்டு வந்து வீட்டுக்கு போகும்போது போட்டுட்டு போனாலுமே ஒன்று தாங்க. அதனால் தவறு ஏதும் இல்லைங்க. தர்மம் என்பது நீங்கள் வந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா செஞ்சு போடுங்க. அதில் வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்க வேண்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.